உள்ளூராட்சி மன்ற தேர்தல் புதிய திகதியை அறிவித்தது தேர்தல்கள் ஆணைக்குழு. கொழும்பில் ஒன்று கூடிய போராட்டக்காரர்கள் நீர்த்தாரை மற்றும் கண்ணீர் புகை தாக்குதல். தொலைபேசி கோபுரத்தின் மீதேறி ஒருவர் உண்ணாவிரத போராட்டம். தேர்தலுக்கான நிதியினை வழங்காவிடில் அரசாங்கமே பொறுப்பேற்க வேண்டும், அங்கஜன் எம்பி கருத்து. மருந்து தட்டுப்பாட்டை நீக்குமாறு கோரி நாளை பாரிய வேலை நிறுத்த போராட்டத்திற்கு அழைப்பு. தேர்தலை தடுக்க 22 வீதமான கூட்டுச்சதி பகிரங்கப்படுத்திய சஜித். உள்ளூராட்சி தேர்தலை எதிர்வரும் ஏப்ரல் 25ஆம் தேதி நடத்த தீர்மானித்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. உள்ளூராட்சி தேர்தல், அதற்கான நிதி மற்றும் வாக்குச்சீட்டு அச்சிடுதல் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பாக தீர்மானம் எடுப்பதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு இன்று செவ்வாய்க்கிழமை கூடியது. இதன்போது திறைசேரி செயலாளர், அரசு அதிகாரி மற்றும் போலீஸ் மா அதிபர் ஆகியோருக்கு அழைப்பு விடுக்கப்பட்ட போதும் திறைசேரி செயலாளர் அதில் கலந்து கொள்ளவில்லை. இம்மாதம் 9ஆம் தேதி தேர்தலை நடத்த முன்னதாக திட்டமிடப்பட்டிருந்த போதும் நிதி உள்ளிட்ட பிரச்சினைகள் காரணமாக தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டது. பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தினால் கொழும்பில் இடம்பெற்ற ஆர்ப்பாட்ட பேரணியை கலைப்பதற்காக போலீசார் கண்ணீர் புகை மற்றும் நீர்த்தாரை பிரயோகத்தை மேற்கொண்டுள்ளனர். தேர்தலை உடனடியாக நடத்துங்கள் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து குறித்த போராட்டம் ஆரம்பமானது. இந்த நிலையில் கொழும்பு பல்கலைக்கழகத்திற்கு அருகில் போராட்டக்காரர்களை கலைக்க கண்ணீர் புகை மற்றும் நீர்த்தாரை பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது. புறக்கோட்டை பகுதியில் போராட்டத்தில் ஈடுபட்டதற்கான ஒன்று கூடியுள்ள ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கு வசந்த முதலிகே உள்ளிட்டோருக்கு எதிராக நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்ட தடையுத்தரவை போலீசார் வாசித்து காட்டியுள்ளனர். இதன்போது வீதியை மறிக்காது போராட்டத்தில் ஈடுபடுமாறு போலீசாரால் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. கொழும்பு புறக்கோட்டை பகுதியில் அரசாங்கத்திற்கு எதிராக கண்டன போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படவுள்ளது. குறித்த போராட்டத்தை அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தினர் இன்று மேற்கொள்ளவுள்ளனர். இந்த நிலையில் கொழும்பு புறக்கோட்டை பகுதியில் ஏராளமான போலீசார், ராணுவத்தினர் மற்றும் களத்தடுப்பு பிரிவினர், ஆயுதம் தாங்கிய படையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். அப்பகுதியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. தேர்தலை நடத்தாமல் தடுக்க இதுவரை சுமார் 22 வீதமான கூட்டுச்சதிகளை அரசாங்கம் கையாண்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். இன்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வில் மேற்கண்டவாறு தெரிவித்தார். மேலும் உரையாற்றிய அவர், இந்நாட்டில் உள்ள பெரும்பான்மையான உள்ளூராட்சி மன்றங்களின் உறுப்பினர்களின் பதவிக்காலம் இவ்வருடம் மார்ச் மாதத்துடன் நிறைவடையவுள்ளது. ஆனாலும் தற்போதைய அரசாங்கத்தின் மீது மக்கள் கொண்டுள்ள அதிருப்தியை மூடி மறைக்க அரசாங்கம் தொடர்ந்து தேர்தலை ஒத்திவைக்க கடுமையாக முயற்சித்து வருகின்றது. அந்த முயற்சிகள் அனைத்தும் தோல்வியில் முடிவடைந்த நிலையில் தேர்தலை நடாத்துவதற்கு நிதியை வழங்காமல் இருப்பதுதான் அரசாங்கத்தின் கடைசி முயற்சியாக தெரிகின்றது. இது ஜனநாயகத்தை நசுக்கும் விடயமாகும். ஜனநாயகத்தை பாதுகாக்க உடனடியாக தேர்தலை நடத்துங்கள், சஜித் பிரேமதாச சுட்டிக்காட்டினார். இதனை வலியுறுத்தி எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நிலையியற் கட்டளை 27(2) கீழ் இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் பல கேள்விகளையும் முன்வைத்தார். பிரபல தொலைத்தொடர்பு நிறுவனமான டயலாக் நிறுவனத்தின் 20 வருடங்களாக கடமையாற்றிய தனக்கு அசாதாரணம் விளைவிக்கப்பட்டுள்ளதாக கோரி ஒருவர் சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பித்துள்ளார். கம்பகா முதுன்கொட பகுதியில் உள்ள தொலைபேசி கோபுரத்தில் ஏறி குறித்த நபர் எதிர்ப்பை முன்னெடுத்து வருகின்றார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாடாளுமன்றத்தில் தெரிவித்த கருத்து தொடர்பாக 3 நாட்கள் விவாதம் நடத்தப்பட வேண்டும் என எதிர்க்கட்சி கேட்டுக் கொண்டுள்ளது. இன்று இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். இது தொடர்பான விவாதத்தை அடுத்த அமர்வில் நடத்துமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கேட்டுக் கொண்டுள்ளார். கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்திற்கு கணக்காளர் நியமனம் இல்லை என்பது அவசியமான பதில் என நாடாளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியன் குறிப்பிட்டுள்ளார். இன்று நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற கூட்டத்தொடரில் தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியன் உரை நிகழ்த்தும் போதே இவ்வாறு தெரிவித்தார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், சபாநாயகர் அவர்களே, இதேபோல் உங்களுடைய மாவட்ட பிரதேச சபைகளில் கணக்காய்வாளர் இல்லை என்றால் அதை சாதாரணமாக கருதுவீர்களா? உங்கள் கட்சியினுடைய நாமல் ராஜபக்ஷ அம்பாறை வருகை தந்தபோது ஒரே இரவில் இதற்கான தீர்வை வழங்குவோம் என்று கூறினார். பிள்ளையான், வியாழேந்திரன் ஆகிய உங்கள் கட்சியின் சக ராஜாங்க அமைச்சர்கள் கூறினார்கள். இது இடம்பெறாவிட்டால் கிழக்கு மாகாண நிர்வாகத்தை முடக்குவோம் என்று கருணா அம்மன் என்ற பெயரில் உங்கள் ஆட்சியில் போட்டியிட்டவர் கூட இதற்கான தீர்வை வழங்குவோம் என்றார். ஆனால் தற்போது அவருடைய சத்தமும் கேட்கவில்லை என தெரிவித்தார். அரசியலமைப்பின் அடிப்படை உரிமையான உள்ளூராட்சி மன்ற தேர்தல் கட்டாயமாக நடத்தப்பட வேண்டும் எனவும் தேர்தலுக்கான நிதியினை வழங்காவிடில் அரசாங்கமே அதன் பொறுப்பினை ஏற்க வேண்டும் எனவும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன் தெரிவித்துள்ளார். இன்று ஊடகவியலாளர்கள் எழுப்பிய வினாக்களுக்கு பதிலளிக்கும் போதே அவர் அவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மக்களுக்கு இந்த தேர்தல் வேண்டுமா இல்லையா என்பது ஒரு புறம் இருக்கட்டும், ஆனால் அரசியலமைப்பினை பொறுத்தவரை தேர்தல் வைக்க வேண்டும். இத்தேர்தல் அரசியலமைப்பின் அடிப்படை உரிமையாகும். அவ்வாறு இருக்கையில் தேர்தலினை நடத்தாது வேறொருவர் தடுப்பதனை மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதன் அடிப்படையில் தேர்தல் நிச்சயம் வைக்கப்பட வேண்டும். அதற்கான நிதி ஒதுக்கீடு தொடர்பாக உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. அதற்கான நிதி ஒதுக்கீட்டினையும் செய்ய வேண்டும். ஆகவே அரசாங்கம் அதற்கான நிதியினை வழங்கும் என நான் நம்புகின்றேன். அவ்வாறு அவர்கள் அதனை வழங்காவிடில் இந்த தேர்தல் பிற்போடுவதற்கான காரணமும் அரசாங்கத்தினையே சாரும் எனவும் குற்றம் சுமத்தியுள்ளார். நாடளாவிய ரீதியில் ஒன்றிணைந்து சுகாதார தொழிற்சங்கங்களினால் மருந்து தட்டுப்பாட்டை நீக்கு, வரிக் கொள்கையை மீளப்பெறு, மேலதிக கொடுப்பனவுகளுக்காக வரையறைகளை நீக்கு என்பன உள்ளிட்ட 8 கோரிக்கைகளை முன்வைத்து பாரிய வேலை நிறுத்த போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இலங்கை முழுவதும் உள்ள 33 தொழிற்சங்கங்கள் இந்த வேலை நிறுத்த போராட்டத்தை முன்னெடுக்கவுள்ளது. யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதியில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இதற்கான அழைப்பு விடுக்கப்பட்டது. இந்த நிலையில் நாளைய தினம் புதன்கிழமை வடக்கு கிழக்கில் உள்ள உறுப்பினர்கள் அனைவரும் சேர்ந்து சுகயின விடுமுறை போராட்டம் ஒன்றை மேற்கொள்ளவிருக்கின்றனர். அதேவேளை நாளைய தினம் முல்லைத்தீவு வைத்தியசாலைக்கு முன்பாக ஊழியர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பாரிய சுகயீன வேலைநிறுத்த போராட்டம் ஒன்றை முன்னெடுக்கவுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. அத்துடன் முல்லைத்தீவு வைத்தியசாலைக்கு முன்பாக நாளை போராட்டம் முன்னெடுக்கப்படும் போது நாட்டின் ஏனைய வைத்தியசாலை ஊழியர்களும் வைத்தியசாலைக்கு முன்பாக வந்து போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் எனவும் கேட்டுக் கொண்டுள்ளனர். இலங்கை வைத்தியர்களில் சேவையாற்றும் வைத்தியர்கள் உட்பட சிற்றூழியர்கள் வரையான 75 சேவை பிரிவுகள் இருக்கின்றன. ஆகவே இந்த சுகயீன போராட்டத்தை 75 வைத்திய சேவை பிரிவினர் அனைவரும் சேர்ந்து மேற்கொள்ளவுள்ளனர். எமது இந்த போராட்டத்தால் மக்களுக்கு அசௌகரியம் ஏற்படலாம். எனவே மக்களும் இதனை கவனத்திற்கொண்டு செயற்பட வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் போராட்டத்தின் போது அவசர சிகிச்சைகளை மாத்திரம் மேற்கொள்ள தீர்மானித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான திருகோணமலை டிப்போவில் அனைத்து பஸ்களும் இன்று செவ்வாய்க்கிழமை சேவையில் ஈடுபடுவதை நிறுத்திவிட்டு பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். அத்தோடு பஸ் டிப்போவிற்கு முன்னால் வாசகங்களை தொங்கவிட்டவாறு கவனஈர்ப்பு போராட்டத்திலும் ஈடுபட்டனர். திருகோணமலை டிப்போ அத்தியட்சகரின் தன்னிச்சையான போக்கை கண்டித்தே டிப்போ ஊழியர்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். இதனால் பயணிகள் பெரும் அவதிக்குள்ளாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. குறைந்த வருமானம் பெறுவோர் மற்றும் கலைஞர்களுக்காக புதிய வீடுகளை நிர்மாணிக்க நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சு நடவடிக்கை முன்னெடுத்துள்ளது. நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய கலைஞர்கள் மற்றும் குறைந்த வருமானங்களை பெறுவோருக்காக 1996 வீடுகளை நிர்மாணிக்க அமைச்சு திட்டமிட்டுள்ளது. இதற்கான ஒப்பந்தம் அடுத்த வாரமளவில் சீனாவுடன் கைச்சாத்திடப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடமைப்பு திட்டத்திற்காக சீனா 29 மில்லியன் ரூபாவை வழங்கவுள்ளது. பெகலியகொட, தெமட்டகொட, கொட்டாவ, மகரகம மற்றும் மொரட்டுவ ஆகிய இடங்களில் வீடுகள் நிர்மாணிக்கப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஹூங்கம ஹகந்த மோதர முகத்துவாரம் பகுதியில் ரஷ்ய பிரஜை ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக ஹூங்கம காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ஹகந்த மோதர முகத்துவாரத்திற்கு அருகில் உள்ள கடற்கரையில் பயணித்த 3 ரஷ்யர்களில் ஒருவர் முகத்துவாரத்தில் இறங்கிய பின்னர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக விடுதி ஊழியர் ஒருவர் தெரிவித்தார். ரஷ்ய பிரஜையான சேர்பினன் பெஸ்டி என்ற 44 வயதுடைய நபரே நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த இந்த ரஷ்ய நாட்டவர் ஹகந்த மோதர பிரதேசத்தில் 10 வருடங்களுக்கு மேலாக தனது சகோதரருடன் வசித்து வந்துள்ளதாக தெரியவந்துள்ளது. இந்த நிலையில் தனது சகோதரனுடனும் மற்றொரு ரஷ்ய பெண்ணுடனும் கடற்கரையில் நடந்து சென்ற போதே இவ்விபத்து நேர்ந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். பொரலஸ்கமுவ பகுதியில் முச்சக்கர வண்டி திருட்டுச் சம்பவங்களுடன் தொடர்புடைய சந்தேகத்தின் பேரில் ஐவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பொரலஸ்கமுவ போலீஸ் பிரிவில் இடம்பெற்ற முச்சக்கர வண்டி திருட்டு தொடர்பில் போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டின் அடிப்படையில் இவர்கள் நேற்றிரவு கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணைகளின் போது தெகிவளை மற்றும் கொட்டாஞ்சேனை போலீஸ் பிரிவுகளில் திருடப்பட்ட 3 முச்சக்கர வண்டிகளையும் கைப்பற்றியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் 23 மற்றும் 32 வயதிற்குட்பட்ட தெகிவளை, நாவலப்பிட்டி, ரொசல்ல ஹட்டன், கொட்டக்கலை ஆகிய இடங்களை வசிப்பிடமாக கொண்டுள்ளவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவினர் நுகேகொட நீதவான் நீதிமன்றில் இன்று ஆஜர்படுத்தப்பட்டுள்ளனர். பொரலஸ்கமுவ போலீசில் மேலதிக விசாரணைகள் மேற்கொண்டு வருகின்றது. நீர்கொழும்பிலிருந்து கண்டி நோக்கி பயணித்த தனியார் பேருந்து ஒன்றும் கண்டியிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த இபோச பேருந்து ஒன்றும் நேருக்கு நேர் மோதியதில் பாரிய விபத்தொன்று ஏற்பட்டுள்ளது. குறித்த பேருந்துகள் இரண்டும் மாவனெல்ல கனேகுட பகுதியில் மோதி விபத்துக்குள்ளான நிலையில் சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். அத்தோடு குறித்த விபத்தில் 22 பேர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.